வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில கனேமுல்ல சஞ்சீவனுடைய கையாளான இசாரா செவ்வந்தியை நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு உதவி செய்தார் என்று சொல்லி கிளிநொச்சியைச் சேர்ந்த ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ஆனந்தனுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில நிறைய இடங்கள்ல கஞ்சாக்கள் பிடிபட்டு கொண்டிருக்குது. இப்ப நேற்றைய முன்தினம் ஒருத்தர் கஞ்சாவோட பிடிபட்டான்னு சொல்லி நான் ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தேன். அடுத்து இன்றைக்கும் கஞ்சாக்கள் பிடிபட்டிருக்குது, அது பற்றிய செய்தி உண்டு. அடுத்ததாக கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கச்சாய் பகுதியில ஒரு இளைஞர் மண்ணேற்றி கொண்டு டிராக்டர்ல போன பொழுது போலீசாரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு காயப்பட்டார் என்று சொல்லியும், போலீசினுடைய அராஜகம் அது என்று சொல்லி மக்கள் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன போராட்டத்தை எடுத்து வச்ச மாதிரி நடந்து கொண்டிருந்தவர். அதுல என்னென்ன உண்மை எப்படியானது, போலீசாரில் பிழைதானோ அல்லது அந்த இளைஞர் பக்கத்தில் ஏதாவது தவறு இருக்குதோ என்று சொல்லி ஒரு பார்வை சில செய்திகளையும் சில ஆதாரங்களையும் பார்க்கல வேற மாதிரி எனக்கு பட்டுது. அதனுடைய அதுல உண்மைத்தன்மையை அதை பற்றி பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக அர்ச்சுனா ராமநாதன் இன்றைக்கு வெளிநாட்டு சுற்றுப்பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய தற்பாதுகாப்புக்கான சில பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கினதாகவும் அதை இலங்கைக்கு கொண்டு போறதுக்கு போலீஸ் மாதிபர்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறதாகவும் ஒரு செய்தி. அது பற்றின தகவலை விரிவாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கள். உங்களுடைய மனதில் தோன்றுவதை, என்னுடைய செய்தி பற்றி உங்களுக்கு என்ன எண்ணம் தோன்றுதோ அதை கருத்து பக்கத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். இசாரா செவ்வந்தியினுடைய தேரோட்டியாக செயற்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்ட கிளிநொச்சியைச் சேர்ந்த ஆனந்தன், அவர் அம்பாள்குளம் என்ற இடத்திலே அவருடைய வீடு இருக்கிறதாகவும் ஆனந்தன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு உள்ளுக்கு இருக்கிறார். அவர் பற்றிய தகவல்களை சேகரிக்கிறதுக்காக கொழும்பிலிருந்து குற்றப்புலனாய்வு துறையினர் இன்றைக்கு கிளிநொச்சியில வந்து நிற்கிறேன், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதியில் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும், அவர்களுடைய நடவடிக்கைகளின் மூலம் ஒரு 2 நாட்களுக்கு முதல் அவருடைய நண்பராக கருதப்படும் ஒருவரிடமிருந்து 10 கிலோவுக்கு அதிகமான கஞ்சாக்கள் நேற்றைய முன்தினம் கைது செய்யப்பட்ட போது பறிமுதல் செய்யப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும். அதன் பிற்பாடு உள்ளுக்கிருந்து ஆனந்தன் சொல்லிக்கொண்ட தகவலின் அடிப்படையில அவருடைய வீடு இருக்கிற அம்பாள்குளம் பகுதியில் உள்ள தென்னந்தோட்டத்துக்குள்ள ஒரு நிலவரைக்கு கீழே நிறைய கஞ்சா பொதிகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த கஞ்சா பொதிகளை போலீசார் போய் நேற்றைய தினம் போய் கிண்டி பார்த்த இடத்துல ஒரு தென்னந்தோட்டத்திலே ஒரு மறைவிடத்திலே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒன்றை செய்து அதுக்குள்ள நிறைய கஞ்சா பொதிகளை அடுக்கி வச்சிருந்திருக்கணும். அந்த கஞ்சா பொதிகள் பிடிபட்டிருக்குது. இன்னும் எவ்வளவு எவ்வளவு பிடிபடும் என்று தெரியல. இந்த கிளிநொச்சி மாவட்டம் முழுவதும் விநியோகம் செய்கிறதுக்கு முதலாவது ஒரு முகவராக இருந்திருக்கிறார் இந்த ஆனந்தன் என்றுதான் இன்றைக்கு தெரியுது. ஆனந்தனுடைய கையில இருந்துதான் அந்த கிளிநொச்சி மாவட்டம் முழுவதுக்கும் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருந்திருக்கிறது கஞ்சா பொருள், அதோட ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின் போதைப் பொருட்கள் எல்லாம் அவரிடம் இருந்துதான் பரிவர்த்தனை ஆகி கொண்டிருக்கிறது என்றது இன்றைக்கு போலீஸ் முறைப்பாடுகளிலும் போலீசினுடைய விசாரணைகளிலும் தெரிய வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எங்கே எங்க மறைவு ஸ்தானங்கள்ல போதைப் பொருட்களை ஒழிச்சு வச்சிருக்கணுமோன்னு தெரியல. இன்றைக்கு குற்றப்புலனாய்வுத்துறையினர் கொழும்பிலிருந்து வந்து சல்லடை போட்டு கிளிநொச்சி முழுவதையும் சோதிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் புலனாய்வு செய்து கொண்டிருக்கணும். வேற ஒரு அது இது தொடர்புள்ள நபர்களும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றதுதான் அந்த செய்தியினுடைய சாராம்சமாக தெரிகிறது. அடுத்த செய்தியாக கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கச்சாய் பகுதியில நேற்றைய முன்தினம் ஒரு இளைஞர் ஒரு டிராக்டர்ல மணல் ஏற்றி கொண்டு போய்க்க போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி அவரை மறிச்சு பிடிச்சிருக்கிறார். அந்த இடத்துல அந்த இளைஞருக்கு காயம் ஏற்பட்டு அவர் இன்றைக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், ஆபத்தான நிலையில் என்று சொல்லப்படுது. இதுல இருந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் வருது. அங்கிருந்து போலீசார் வந்து அடாவடித்தனமாக துப்பாக்கி பிரயோகம் செய்தவர்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்து இருக்குது. அதே நேரத்துல இந்த மண் களவாக மணல் ஏற்றி கொண்டு போயிட்டு இப்படி மாறி சொல்லினும் என்று சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இது எது உண்மை எது பொய் என்று தெரியல. ஒரு கிணறு வெட்டின மண்ணை தாங்கள் வெளியேற்ற வேணும். அந்த மண்ணை வேறு ஒரு கடைக்காரர் கேட்டிருக்கிறார். தன்னுடைய கடைக்கு முன்னுக்கு மழை நேரத்துல தண்ணி நிற்கிறது, அந்த இடத்துல கொண்டு வந்து பறிச்சு விடுங்கோ, அதை நிரவலாம் என்று சொல்லி கேட்டதாகவும் அதுக்கு ஏற்றி கொண்ட பறிக்கைக்கான் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்ததாகவும் அந்த தரப்பிலிருந்து சொல்லினோம். இப்படி என்றைகளை போலீசார் வந்து ஒரு டிராக்டர் ஓடிக்கொண்டு மறைச்சு பார்த்துட்டு தான் வெடி வைப்பினும். ஒரு சாதாரணமாக ஒரு சுய நிலைவில் உள்ள ஒருத்தர் என்னென்றாலும் ஒருவரும் மறைச்சு பார்ப்பினும், நிற்காமல் போனால் தான் துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருக்கும். அப்படி இல்லாமலுக்கு ஒரு சண்டை நேரம் அல்லது ஒரு யுத்த காலத்தில் என்று சொன்னால் இவர்கள் சொல்ற சரி, இது சத்தம் போடாமல் ஒளிச்சிருந்து துப்பாக்கி பிரயோகம் செய்து என்று சொல்லலாம். இது சாதாரணமாக ஒரு சிவில் நிர்வாகம் நடக்கிற காலத்திலே இப்படி நடந்திருக்குமோ என்று கேட்கக்கூடிய இருக்குது. அதே நேரத்தில் போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லினும் இது வந்து அனுமதி இல்லாமல் கள்ள மண் ஏற்றி கொண்டு போய்க்கதான் நாங்கள் மறைச்சு நாங்கள் மறைச்சு இவர்கள் நிப்பாட்டாதபடியாகத்தான் துப்பாக்கி பிரயோகம் செய்ய வேண்டி வந்தது. டயருக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்து நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செய்த நாங்கள் என்று சொல்லி போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. டயருக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்கிறது என்று சொன்னால் சத்தம் போட்டு கையை காட்டைகளை போலீஸ் கையை காட்டைகளே அந்த வாகன சேரத்தை நிப்பாட்டி இருக்கணும். நிப்பாட்டாமலுக்கு தொடர்ந்து ஓடினபடியாகத்தான் துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கலாம் என்று சொல்லி நம்பக்கூடியா இருக்கு. ஒருவேளை என்ன மாதிரி என்று தெரியல, போலீஸுக்கும் இந்த டிராக்டர்காரருக்கும் முன்விரோதம் இருக்கோ தெரியல. ஆனாலும் ஒரு கருத்து என்ன மாதிரி என்று சொன்னால், இலங்கையை பொறுத்தளவிலே ஒரு கிணறு வெட்டுவதாக இருந்தால் அனுமதி இல்லாமல் கிணறு வெட்டியலாது. முந்தி நாங்கள் எங்கட காணிக்குள்ள கிணறு வெட்டலாம், குளம் வெட்டலாம், எல்லாம் செய்யலாம், அனுமதி தேவையில்லை. இப்ப எல்லாம் பிரதேச சபையிட்டு ஒரு அனுமதி, முன் அனுமதி பெற்றுத்தான் ஒரு கிணறு வெட்டணும். கிணறு வெட்டி போட்டு அந்த மண்ணை அது அந்த இடங்கள்லயே குவிச்சு அல்ல அந்த காணிக்குள்ளே பரவினால் அதுக்கு அனுமதி தேவை என்று இல்லை. அந்த மண்ணை வெளியில கொண்டு போறதா இருந்தால் நிச்சயமாக அனுமதி பெற்றுத்தான் அதை செய்ய வேணும். அனுமதி பத்திரம் ஒன்று இருந்திருக்க வேணும். இதை கொண்டு வந்து இன்றைக்கு இந்த சில ஊடகங்களுக்கு சில தகவல்களை சில பேர் கொடுத்து கொண்டிருக்கணும். போலீசினுடைய அராஜகம், என்பிபி அரசாங்கம் ஒரு கெட்ட அரசாங்கம், என்பிபி பழிவாங்கி கொண்டிருக்கிறது மக்களை என்று சொல்லிக்க மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு சிலதை நம்பிடுறது. அவர்கள் தங்களிடம் அனுமதி பத்திரம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அதை எடுத்து காட்டலாம். இங்க பாருங்க, அனுமதி பத்திரம் இருக்கிறது, நாங்கள் அனுமதி பெற்றுத்தான் மண்ணை கொண்டு போய் கடைக்கு முன்னு கொட்டினாங்கள், போலீசார் அடாவடித்தனமாக செய்தவர்கள் என்று சொன்னால் போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அனுமதி பத்திரம் இல்லாமலுக்கு இப்ப நியாயப்படுத்தி கொண்டிருக்கணும். சில சிம்பத்திக்காக சில பேர் சில விடயங்களை கதைச்சு தாங்கள் அதில் குற்றவாளிகளாக அவர் சொல்லி சிலர் சொல்லி என்று சொன்னால், அந்த இளைஞருடைய தகப்பனார் இப்ப சமீபத்தில் இறந்தவர், அந்த குடும்பத்தை பார்க்கறதெல்லாம் அந்த 18 வயது இளைஞன் தான் என்று சொல்லி இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஒரு சாதாரணமாக கழிவிறக்கத்தை தீர்ற வழியுண்டு. அவர்கள் அனுமதி பெற்றார்கள், அனுமதி புற இல்லையோன்றதுதான் கேள்வி என்றதுதான் இந்த நாங்கள் நினைக்கிறோம். அடுத்த செய்தியாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள் இப்பொழுது வந்து ஐரோப்பாவில் சுற்றுப்பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல அவர் சில வாய் மூலம் சில தகவல்களை, சில சொல்லுகளை, சொல்லாடல்களை பாவிச்சதால சில முரண்பாடுகள் எல்லாம் தமிழர்கள் மத்தியில் இருக்குது என்று சொல்லினோம். என்னென்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்களெல்லாம் குடுவடிச்சு போட்டு தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னதும், மற்றது பக்கத்து வீட்டு அங்களுக்கு நன்றி சொல்லுங்கோ என்று சொன்னதும் மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்திட்டது என்றதால இப்பொழுது அவர் திரும்பி இலங்கைக்கு போகும் பொழுது அங்க தன் மீது யாராவது ஒரு எதிர்முறையான நிலைப்பாட்டை கொண்டிருப்பினும் அப்படியான நேரத்தில் தன்னுடைய தற்காப்பு பாதுகாப்புக்கு இங்கே செல்லக்கூடிய டியர் கேஸ் என்று சொல்றது, அதாவது அந்த புகையை வெளிப்படுத்தி ஆக்களை திக்குமுக்காட செய்கிறது. மற்ற பொம்பளை புள்ளிகள் எல்லாம் சில பேர் வச்சிருக்கிற பேக்கில் வச்சிருப்பினும் இந்த பெர்ஃப்யூம் டியூப்புகள் மாதிரி அந்த சிறிய போத்தில் மாதிரி அதை அமர்த்தி ஒரு தட்ட முகத்திலே பீச்சி அடித்தோடனே அவர் திக்கமுக்காடி மூச்சு விட முடியாமலுக்கு கண் எரிஞ்சு அப்படி இப்படி வந்து அதை அப்படி ஒன்று இருக்குது. அதை வந்து நான் கிளிட்டர் பெப்பர் ஸ்ப்ரே என்று சொல்றவன். அது வந்து என்னென்று சொன்னால் ஒரு எரிவை உட்படுத்தக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெப்பர் ஸ்ப்ரே என்ற மாதிரி. அது வந்து பல வடிவங்கள் இருக்குது. பெர்ஃப்யூம் போத்தில் மாதிரி இருக்குது, ரிவால்வர் மாதிரி, கைத்துப்பாக்கி மாதிரி பல வடிவங்கள் இருக்குது. கைத்துப்பாக்கி மாதிரி ரிவால்வர் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் சில தோட்டாக்கள், சிறிய சிறிய தோட்டாக்கள் இருக்குது. அதுக்குள்ளதான் அந்த திரவங்கள் இருக்கும். அதை அடித்த உடனே அது வெடிச்சு அப்படியே காற்றாக அல்லது கேஸாக வெளியேறி எதிராளியை தாக்கும் என்றதுதான் அதனுடைய தாற்பயம். அதை வாங்கி தான் கொண்டு வரதுக்கு அவர் முயற்சி செய்திருக்கிறார் என்ற மாதிரி இருக்குது. அதை கொண்டு போறதுக்கு விமான நிலையங்களில் அனுமதிப்பார்களா என்று சொன்னால் இதில் ஐரோப்பாவில் கொண்டு போகலாம் நினைக்கிறேன். அதனுடைய சாமானை காட்டி அந்த ரிசீட்டை காட்டி போட்டு கொண்டு போகலாம். அங்கே இலங்கையில் போனோடனே அதை ஏற்றுக்கொள்ள வேணுமோ என்றால் என்னென்னு தெரியல. அங்கே அதுகளுக்கு தடையாக இருக்க வேண்டியபடியால் அர்ச்சுனா ராமநாதன் என்ன செய்திருக்கிறார், சென்ற 18ஆம் தேதி அன்று இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய என்றவருக்கு அவர் ஒரு மெயிலோ அல்லது கடிதம் அனுப்பியிருக்கிறார். இப்படி நான் சில பொருட்களை வாங்கி கொண்டு வரதுக்கு எத்தனிச்சிருக்கிறேன், இதை நீங்கள் அனுமதிக்க வேணும், இல்லையென்றா சுங்க திணைக்களத்தில் எனக்கு அனுமதி பெற்று தர வேணும், அதை நான் பார்சலாக போட்டுட்டு வந்து இங்கே பெற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் செய்யணும் என்று சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். அதுக்கு போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கணும், இது வந்து நான் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் இல்லை, இது பாதுகாப்பு அமைச்சிட்ட தான் இதை கேட்க வேணும் என்று சொல்லி போட்டு போலீஸ் மா அதிபர் நேரடியாக அந்த கடிதத்தை நாடாளுமன்றத்தில் இருக்கும் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குணரட்ன என்பவருக்கு 23ஆம் தேதி சமிந்த குணரட்ன என்பவர்கிட்ட இந்த அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கோரிக்கையினுடைய தகவலை அனுப்பியிருக்கிறார். அவர்கள் அதை பற்றி யோசிச்சிருக்கணும் போல இருக்குது. யோசிச்சு போட்டவை சொல்லியிருக்கணும், இது வந்து முடியாது என்ற மாதிரி, அதை கொண்டு வர முடியாது, அல்லது அதை கேட்கறதாக இருந்தால், அந்த அனுமதியை கேட்கறதா இருந்தால் பாதுகாப்பு அமைச்சிட்ட தான் கேட்கணும், அதை நேரடியாக பாதுகாப்பு அமைச்சிட்ட கேட்டுத்தான் அதை முடிவெடுக்கணும் என்று சொல்லியும் அவர்கள் உள்ளூர அந்த பாதுகாப்பு அமைச்சிட்ட இருந்து யோசிச்சிருக்கணும் போல அடக்கு. யோசிச்ச இடத்துல அதுல கிடைச்ச தகவல் என்ன மாதிரி என்று சொன்னால், அவர்களுடைய ஆலோசனையில என்ன மாதிரி என்றால், அர்ச்சுனா ராமநாதனுக்கு பயங்கரவாதிகளால் தாக்குதல் நடத்தப்படுறதுக்கோ அல்லது எதிரிகளாலேயோ அல்ல வேறு விதங்களில் அவருக்கு எதிரான நிலை கொண்டு இங்கே ஏதாவது இருக்கோண்டு கேட்டால் அது மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது என்ற மாதிரி தான் அவருடைய. அதோட இப்ப சமீபத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபாலா சொல்லியிருந்தார் என்ன மாதிரி என்று சொன்னால், யாராவது பாதுகாப்பு கேட்டால் உடனடியாக வழங்குறதுக்கு இப்போது இல்லை, இந்த அரசாங்கம் வேற மாதிரியான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பாதுகாப்பு கேட்கிறவருக்கு பாதுகாப்பு எப்படியான நிலைப்பாட்டிலே அவருடைய சூழல் இருக்கிறது, பாதுகாப்பு கட்டாயம் தேவைதானோ அல்லது இல்லையோ, அல்ல எந்த அளவு வீதத்தில் பாதுகாப்பு தேவை இருக்கிறது என்றதை எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்த பிற்பாடுதான் பாதுகாப்பு வழங்கப்படும் என்று சொல்லியும், சும்மா கேட்டோன்னு எல்லாருக்கும் பாதுகாப்பு வழங்கப்படுறது இல்லை. முந்தியெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் அவருக்கு 2 3 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை கொடுக்கிறது, வேற வேற அடுத்தடுத்த அரசியல்வாதிகளுக்கு அவர்களுடைய தேவையை பொறுத்து பாதுகாப்பு வழங்கப்படுறது. இது இப்ப இருக்கிற நிலைமையில என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு தரை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் எந்த அளவு மோசமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு அவருக்கு பாதுகாப்பு தேவை என்றதை பார்த்து போட்டு தான் பாதுகாப்பு வழங்குறது என்று சொல்லி ஒரு முடிவை அரசாங்கம் எடுத்திருக்கிறதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதனுடைய அந்த பொருட்களை இப்பொழுது உடனடியாக கொடுக்கணுமோ அல்லது இது ஒரு விவாதத்துக்கு உட்பட்ட பிறகுதான் அவருக்கு கையளிக்கப்படுமோ தெரியவில்லை. ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் சில பொருட்களை, இந்த டியர் கேஸ் என்ற மாதிரியான சில பிஸ்டல் வடிவமானது, சிலது வந்து கைத்துப்பாக்கி வடிவத்திலையும் அதுக்கான உபகரணங்களை வேண்டி வச்சிருக்கிறார் என்றது மட்டும் தெரியுது. அது அவருக்கு கையளிக்கப்படுமோன்றது இனி பாதுகாப்பு அமைச்சு சிந்தித்து செயலாற்றும் என்றது தான் அறியக்கூடிய இருக்கிறது. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.